பொறுப்பு துறப்பு. இந்த காணொளியை பார்ப்பவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த வீடியோவில் கூறப்பட்டுள்ள அனைத்தும் ஜோதிட ஆய்விற்காக பயன்படுத்தப்பட்டது மட்டுமே. இதை பயன்படுத்தி சூதாடினாலோ பண இழப்பு ஏற்பட்டாலோ அதற்காக இந்த சேனல் உரிமையாளரும் இந்த வீடியோவில் பங்கேற்றவரும் எந்த விதத்திலும் பொறுப்பேற்கப்பட மாட்டார்கள்.
வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, championship trophy semifinal second match வந்து நாளைக்கு நடக்க இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூசிலாந்தும் சவுத் ஆப்பிரிக்காவும் விளையாடுறதுக்கு இருக்கிறாங்க. நடந்து முடிந்த முதல் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் நேற்று வந்து விளையாண்டாங்க. அதில் வந்து ஐயா கிட்ட நம்ம ப்ரிடிக்ஷன் கேட்டிருந்தோம், எந்த அணி வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். ஐயா வந்து ஜாமக்கோல் படி கணிச்சு இந்தியா ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான ப்ரிடிக்ஷனை கொடுத்திருந்தாரு. நாளைக்கு நடக்க போற நியூசிலாந்து சவுத் ஆப்பிரிக்கா மேட்ச்ல யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரூர்ல இருந்து வந்திருக்கிற மாதவன் ஐயர் சார் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க.
வணக்கம்ங்க. கரூர்லேருந்து நான் மாதவையங்கிற அஸ்ட்ராலஜர் பேசுகிறேங்க. இது நேற்றைய தினம் முதல் அறுதி ஆட்டத்துக்கான ஜாமக்கோல் மூலம் ப்ரிடிக்ஷன் எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்தியா அணி ஜெயிக்கணும்னு ப்ரிடிக்ஷன் எடுத்ததில் இன்றைக்கு வெற்றி அடைந்து விட்டதுங்க. முதலாக கடவுள் வாழ்த்துடன் நான் ஆரம்பிக்கிறேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. என்னை கற்றுக் கொடுத்த ஜோதிட குருமால் அனைவருக்கும் என்னுடைய பொற்பாதங்கள் வணங்கி நான் என்னுடைய ப்ரிடிக்ஷன் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கு இரண்டாவது அரையிறுதி போட்டி துபாய் நகரில் தான், அதே ஸ்டேடியத்தில் தான், அதே இடத்துல தான் நான் நாளைக்கு நடக்க இருக்கிறது. அந்த ஆட்டத்தில் வந்து சவுத் ஆப்பிரிக்காவும் நியூசிலாந்து அணியும் மோத இருக்கிறாங்க. அவங்க ரெண்டாவது அறுதி ஆட்டத்தில் நாளைக்கு வந்து அவங்க மோத எடுக்க இருக்காங்க. அதில் யார் ஜெயிப்பாங்க அப்படின்ற கேள்வியில் அவங்க கேள்வி என்ன வந்திருக்கு அப்படின்னு, சவுத் ஆப்பிரிக்கா அணி ஜெயிக்குமா அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம், இந்த பிரசனம் மூலமாக பார்க்கலாம். இந்த பிரசனம் நான் போட்டிருக்கேன். இந்த பிரசனம் வந்து உதயம் மிதுன உதயம் வருகிறது, ஆருடம் சிம்ம ஆருடம் வருகிறது. இது 3/11 வந்திருக்கிறது. இது 3/11 ஆருடம் என்பது நல்ல சிறப்பான பிரசனமாகத்தான் இது தெரிகிறது. அத்துடன் இதை நாம் கவனித்து பார்க்கும் பொழுது உதயாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் வந்து 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்று உச்சம் பெற்று இருக்கார்கள். அத்துடன் உள்வட்டத்திலே பார்க்கும் பொழுது உள்வட்டத்தில் புதன் நீச்சமாக இருக்கிறதுனால இது அவர்களுக்கு வந்து கொஞ்சம் பின்னோக்கி செல்வது போல தெரிகிறது. அடுத்ததாக மூன்றாவது இடம் என்று பார்க்கக்கூடிய அந்த முயற்சி ஸ்தானத்தினுடைய அதிபதியான சூரிய பகவான் அவர்கள் வந்து தன் வீட்டுக்கு 7 இருந்தாலும் பகை வீட்டில் இருக்கிறார். அவருடன் அந்த பகை வீட்டு ஆட்சி பெற்று அவரை கட்டுக்குள் கொண்டு இருக்கிறார். அதனால் முயற்சி ஸ்தானம் இவர்களுக்கு கொஞ்சம் சற்று குறைவாகத்தான் தெரிகிறது. அடுத்ததாக 5ஆம் வீடு விளையாட்டு ஸ்தானம் சொல்வது. அந்த விளையாட்டு ஸ்தானத்தில் பொன் என்கிற குரு பகவான் வெளிவட்டத்தில் பகை வீட்டிலே இருக்கிறார். அது அவர்களுக்கு வந்து சற்று குறைவுதான். 5ஆம் இடத்தில் பொன் இருக்கிறது சரியாக இருந்தாலும் பகை வீட்டில் இருப்பது என்று விளையாட்டு ஸ்தானம் அவர்களுக்கு வந்து சில சாதகமாக இல்லை. அதனால் வந்து அவர்களுடைய விளையாட்டு இதை பார்க்கும்போது சற்று சவுத் ஆப்பிரிக்கா கடினமாக தெரியுது. அதற்கு மேலாக அந்த உதயம் என்று சொல்லக்கூடிய அந்த மிதுன ராசியில் மாந்தி இருப்பது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கடினமாக தெரிகிறது. அடுத்ததாக இவர் எதிரணி என்று சொல்லக்கூடிய நியூசிலாந்து அணிக்கு தன்னுடைய வீட்டில் தனுர் வீட்டில் தனுர் ராசியில் சேய் பகவான், சேய் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்கிறார். செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது இவங்களுடைய ஆட்டம் கொஞ்சம் ஆட்டம் விறுவிறுப்பாகவும் வேகமாக இருக்கும். அடுத்த முயற்சி ஸ்தானம் என்று பார்க்கக்கூடிய இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறார். அது அவர்களுக்கு ஒரு சாதகமாக தெரிகிறது. அடுத்ததாக 5ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய விளையாட்டு ஸ்தானத்தில் சந்திரன் 2 சந்திரன் இருப்பதனால் இது அவர்களுக்கு ஒரு சாதகமாக இருந்தாலும் கவிப்பு கவர்வதனால் அது சற்று கொஞ்சம் அவர்களுக்கு பின்னோக்கி செல்கிறது. இரண்டையும் நாம் சமமாக தூக்கி பிடித்து பார்க்கும் பொழுது இதில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை விட நியூசிலாந்து அணிக்கு நல்ல சாதகமாகவும் ஒரு வெற்றி வாய்ப்பை கிடைப்பதற்கு உண்டான தான் தெரிகிறது. இது அதனுடன் 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் எதிரணியுடைய, அதாவது தனுர்தாசியினுடைய அதிபதியான குரு பகவான் அவர்கள் வந்து இருக்கிறது. அது ஒரு பெரியவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு சரியான முறையில் அவங்களுக்கு வந்து ஒரு வெற்றியை கொடுக்கறதுக்கான பலத்துடன் இருக்கிறார்கள். ஒன்றே ஒன்று என்ன என்றால் கவிப்புடன் அந்த விளையாட்டு ஸ்தானம் இருக்கிறார். அதனால் விளையாட்டு ஸ்தானம் கொஞ்சம் இவர்களுக்கு மங்களாக இருந்தாலும் உதயாதிபதி என்று சொல்லக்கூடிய சவுத் ஆப்பிரிக்கா அணியினுடைய உதயத்தில் மாந்தி இருப்பது ரொம்ப ஒரு சிரமம்தான். ஆனால் இதை பார்க்கும் பொழுது இவர்கள் வந்து இவர் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு 2 பாயிண்ட்டுகளாகவும் இவர்களுக்கு வந்து 4.5 பாயிண்டாகவும் இப்போ சகாயமாக வந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த அரையிறுதி ஆட்டத்தில், இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் நியூசிலாந்து வெற்றியடையும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு ஒரு சின்ன விண்ணப்பம், இந்த போட்டியை நாங்கள் எங்களுடைய ஆய்வுக்காகத்தான் நாங்கள் போட்டிருக்கிற மொழியை பெட் கட்டுவதற்காக அல்ல. யாராவது தவறாக பயன்படுத்தி பெட் கட்டி விளையாடி ஏதாவது ஏற்பட்டால் இந்த சேனல் உரிமையாளரும் சகோதரி ஆஸ்ட்ரோ மல்லிகாவையும் நான் கூறுகின்ற என்னையும் எதுவும் கட்டுப்படுத்தாது என்பதை மூலம் தெரிவித்துக் கொள்ளும். ஆய்வுக்காக நாங்கள் போடப்பட்ட இந்த வீடியோ தான். ஆகவே ஃபைனல் விளையாட்டு.
இந்தியாவும் நியூசிலாந்தும் விளையாடும் என்பதை உங்களுக்கு இது மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோ ஃபைனல் வீடியோவை இன்னும் 2 தினங்களில் ப்ரொடக்ஷன் செய்து நான் தங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். தாங்கள் அனைவரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சகோதரிக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். கரூர் மாதவையர், புவனேஸ்வரி, புவனேஸ்வரி, புவனேஸ்வரி.